வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐயாயிரரூவா ஃபேமிலி பேக்கை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஷார்ட் மல்டி கலர் ஷார்ட் வந்துடும், இருபத்தஞ்சி ரைட்ரு வரும், த்ரீ பீஸ் பைப் வந்துடும், ஒன் கே டிஜிட்டல் வாலா, அது போக colour magic wipe, paper bomb, match பாக்ஸ்லேயே ரெண்டு ரகம் வரும், ஃபைவ் இன் ஒன் லேப்டாப் வரும்.
பாம்பு மாத்திரை மாதிரி
கம்பி மத்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஏழு சிஎம், பத்து சிஎம், பன்னெண்டு சிஎம், பதினஞ்சு சிஎம், முப்பது சிஎம் வரைக்கும் வந்துடும். ஷவர் ஐட்டத்தில் பாப்பாப்ஸ், ஃபைவ் ஜி பாப்ஸ், அஸ்ரபி ஸ்மால் வரும். ஃபேன்சியில் ட்ரோன் வரும், அதுபோக ஹெலிகாப்டர் வரும், பாம்பு மாத்திரை. ஷவர் ஐட்டத்தில் டிஸ்கோ ஷவர் வரும், கோல்டன் ரெயின் வரும். ஷார்ட்டில் செவன் ஷாட்டு, டுவெல் ஷாட்டு, இருபத்தஞ்சி ஷாட் ரைட்ரு.
குட்டி குட்டியாக
ஃப்ளவர் பாட்ஸில் flower pots small, big, special, Ashoka colour கோட்டி வரும். ஒண்டர் பாப்ஸ்னு ஒரு புது வெரைட்டி ஒன்று இந்த இதில் வரும். அதுபோக money bomb, KitKat five G pops, bomb ஐட்டத்தில் bullet bomb, hydro bomb, classic bomb, king bomb வரும். சக்கரத்தில் சக்கரம் பத்து பீஸ்
தோல் சட்டை இருந்துச்சு.
ஸ்பெஷல், இருபத்தஞ்சி பீஸ் டீலக்ஸ் வரும். சாட்டை சின்ன சாட்டை, பெரிய சாட்டை, டுவெண்ட்டி ஃபோர் லயன் டீலக்ஸ்.
ஆல்ரெடி இதில் வச்சுட்டியா?
எதில் வச்சுருப்போம் தான் இருக்கும்.
வேணையா?
இந்த ஃபேமிலி பேக்கை நீங்கள் புக் பண்ணணுன்னா கீழே இருக்க லிங்க்கில் டச் பண்ணி ஃபேமிலி பேக் புக் பண்ணிக்கலாம். இது போக நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா பேக், மூவாயிரரூவா பேக், நாலாயிரரூவா பேக் இதுவும் இருக்குது. அந்த வீடியோவும் அடுத்தடுத்த அப்டேட்டில் வரும். இல்லை எங்களுக்கு ஃபேமிலி பேக் வேணாம், நாங்களே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுவும் நீங்கள் லிங்க்லேயே போய் மொத்த பட்டாசோட ஃபோட்டோ விலை நிலவரத்தோடு இருக்கும். நீங்கள் தேவையான பட்டாசை லிங்க்லேயே பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் பில்லு வச்சு அனுப்பிச்சிருவோம். அதுபோக பிஜிலி வெடி வரும், மினி சோட்டா, சோட்டா ஃபேன்சி. வெடிக்கிற வெடியில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா குருவி ஒரு அஞ்சு பாக்கெட் வரும், மூன்று லட்சுமி ஒரு மூணு பாக்கெட் வரும், நாலஞ்சு லட்சுமி ஒரு ரெண்டு பாக்கெட்டு, நாலு டீலக்ஸ் ஒன்று, கோல்டு ஒன்று, அஞ்சு இன்ச்சு கும்கி, ஆறு inch two sound, peacock small, Chota fancy. ராக்கெட்டில் ரெண்டு ரகம் வந்துடும், பேபி ராக்கெட், ராக்கெட் பாம் வந்துடும்.
ஓ, அது லைட்டாக நவுத்து
ஷார்ட்டில் அறுபது ஷார்ட், இருபத்தஞ்சி ஷார்ட், டுவெல் ஷார்ட் வரும். இது இல்லாமல் ஃபவுண்டைன் வெரைட்டி இதெல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போட்டு நீங்களே பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மோட்டு பொட்லு த்ரீ ஸ்டெப்பு, மணி பேங்க், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் ஃபோட்டோவோடு இருக்கும். நீங்கள் போய் ஃபோட்டோவை டச் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். த்ரீ பீஸ் பைப்பு, சோனி பிராண்டோட ஸ்வீட் சிக்ஸ்டீன், பென்சில், பட்டர்ஃப்ளை, பம்பரம், ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பேக் பண்ணி லோடு ஏற்ற ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி சாக்கு போட்டு கொடுத்துருவோம். நீட்டாக சாக்கு போட்டு, மழை எதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த மாதிரி சாக்கு போட்டு மேலே அவங்க பேர் எழுதி கொடுத்துருவோம். எல்லாம் புது வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். Okay, thank you.